Agananuru padal. நெய்தல் மாலை வந்ததால் ஏற்பட்ட பிரிவுத் துயர். திணை: நெய்தல். துறை: பகற்குறி வந்த தலைமகற்குத் தோழி பகற்குறி மறுத்து இரவுக்குறி நேர்ந்தது. பாடியவர்: மதுரைக் கண்ணத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகன். பல்பூ தண்பொழில் பகல் உடன் கழிப்பி ஒரு கால் ஊர்தி பரிதி அம் செல்வன் குடவையின் மா மலை மறையக் கொடுங் கழி தண் சேற்று அடைஇய கணை கால் நெய்தல் நுண் தாது உண்டு வண்டினம் துரப்ப வெருவரு கடுந் திரள் இரு பெருந் தெய்வத்து உரு உடன் ஈந்த தோற்றம் போல அந்தி வானமொடு கடல் அணி கொளா வந்த மாலை பெயரின் மற்று இவள் பெரும் புலம்பினிலை தெய்ய அதனால் பாணி பிழையா மாண் வினை கலி மா துஞ்சு ஊர் யாமத்துத் தவிட்டல் ஓம்பி நெடுந் தேர் அகல நீக்கி பயணக் கூன்று இழி களிற்றின் குவவு மணல் நீந்தி இரவின் வம்ம உரவு நீர் சேர்ப்ப இன மீன் அருந்து நாரையொடு பனைமிசை அன்றில் சேக்கும் ஒன்றில் பொன் என நல் மலர் நறுவி தாம் புன்னை நரும் பொழில் செய்த நம் குறியே. பலவித பூக்கள் நிறைந்த குளிர்ந்த சோலையில் பகல் பொழுதைக் கழித்து, ஒரு சக்கரத்தையுடைய தேரில் வரும் சூரியன் மேற்குத் திசையில் பெரிய மலையில் மறைய, வளைந்த கழியில் குளிர்ந்த சேற்றில் மறைந்திருக்கும் திரண்ட அடிப்பகுதியையுடைய நெய்தல் பூக்களின் நுண்ணிய மகரந்தத்தை உண்ட வண்டுகள் அவற்றை விட்டுப் போக அச்சம் தரும் கொடிய ஆற்றலையுடைய இரண்டு பெரிய தெய்வங்களின் வடிவம் ஒன்றிணைந்து போல அந்தி வானத்துடன் கடல் அழகு பெற மாலை நேரம் வந்து. தோழியே, இவள் தலைவி மிகுந்த தனிமையில் இருக்கிறாள். அதனால் தாளம் தவறாத சிறந்த வேலைப்பாடுடைய ஓசைக்கும் குதிரைகள் தூங்கும் ஊரின் நள்ளிரவில் ஏற்படும் ஓசையை நிறுத்தவும், நீண்ட தேரை அகலமாக செலுத்தி மெதுவாக மலை இறங்கும் யானையைப் போல குவிந்த மணலை கடந்து வலிமையான நீர் சூழ்ந்த கடற்கரைக்கு இரவில் வாருங்கள். பெரிய மீன்களை உண்ணும் நாரையோடு பனை மரத்தின் மேல் அன்றில் பறவை இருக்கும் முற்றத்தில் பொன்னைப் போல நல்ல மலர்களை உடைய நறுமண புன்னை மரங்கள் சூழ்ந்த சோலையில் நாம் முன்பு சந்தித்த இடத்தை அடையுங்கள். தலைவன் இரவில் வருவதை தலைவி விரும்புகிறாள். சூரியன் மலைக்குள் மறைய மாலை நேரம் வந்து. நெய்தல் பூக்களில் வண்டுகள் மொய்த்துச் சென்றன.
அந்தி வானம் கடலுடன் சேர்ந்து அழகாக இருந்தது. தலைவி தனிமையில் வாடுகிறாள். எனவே குதிரைகள் பூட்டிய தேரை மெதுவாக செலுத்தி யானை மலையில் இருந்து இறங்குவது போல் மணல் வெளியில் வந்து இரவில் என்னை சந்திக்க வாருங்கள் தலைவரே. நாரைகள் மீன் உண்ணும் அன்றில் பறவைகள் பனையில் தங்கும் முற்றத்தை உடைய பொன் போன்ற நறுமண மலர்கள் நிறைந்த புன்னை மரசோலையில் நாம் சந்திக்கலாம்.